Hello guys, finally நம்ம ஃபிஃப்டி கே ரீச் பண்ணியாச்சு. எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக என்னால் முடிஞ்சிருக்காது. எல்லா சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. ஓகே, வாங்க இன்றைக்கி நம்ம டாப்பிக்கு போகலாம். நிறைய பேர் என்கிட்ட கேட்டது என்னென்னா, காப்பிரைட் இல்லாமல் எப்படி ப்ரோ சாங்ஸ் யூஸ் பண்ணுறது, ஷார்ட்ஸுக்கு நிறைய காப்பிரைட் வருது, எப்படி ப்ரோ நீங்கள் நீங்கள் மட்டும் எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காப்பிரைடு ஸ்ட்ரைக்னு ஒன்று இருக்குது, காப்பிரைட் கிளைம்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா, ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் வந்து காப்பிரைட் கிளைம்னு இருக்கிறது ஓகே, கொஞ்சம் நார்மல் தான், ஒன்றும் ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு வரவே கூடாது. மூணு ஸ்ட்ரைக் வந்தால் நம்ம சேனலே க்ளோஸ் ஆயிரும், அவ்வளோதான். நீங்கள் எது என்ன பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை மட்டும் பார்த்துக்குங்க, ஸ்ட்ரைக் வராமல் பார்த்துக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காப்பிரைட் கிளைம், அதை வந்து நான் சொல்லித்தரேன். ஓகேங்களா, வாங்க பார்க்கலாம். ஓகே காய்ஸ், யூடியூப் ஸ்டூடியோக்குள்ளே போய்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கண்டென்ட் இருக்குது பாருங்கள், அதுக்குள்ளே போய்க்கலாம். இதில் ரேண்டமாக ஒரு சாங் நம்ம செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா, பார்த்தீங்கன்னா இந்த சாங்க்கு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் வந்திருக்கு. வார்த்தை ஒன்று வார்த்தை ஒன்று அந்த சாங்கு, அதுக்குள்ளே போய்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த சாங்கு பார்த்தீங்கன்னா வியூஸ் எதுவும் போகலை அதிகமாக, அதனால் நம்ம இந்த சாங்கை காப்பிரைட்லேருந்து க்ளைம் பண்ணிக்கலாம். ரிவ்யூ இஷ்யூ கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்டாக இருக்க ஆப்ஷன் ஆடியோன்னு இருக்குது, அதை கொடுங்க. அப்புறம் எரஸ் சாங்னு இருக்குது, அதை அதுக்குள்ளே போங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். நான் ரெண்டாவது ஆப்ஷன் சொல்லுவேன், ஏன்னா ரெண்டாவது ஆப்ஷன் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஆமாம், நீங்கள் சூஸ் பண்ணி உங்கள் விருப்பம் அது. ரெண்டுமே இது பண்ணால் கிளைம் ஆயிரும். பட்டு செகண்ட் ஆப்ஷன் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டைம் நான் செட் பண்ணுறேன், ஒரு ஃபைவ் செகண்ட் அந்த மாதிரி. அந்த ஃபைவ் செகண்ட் செட் பண்ணோன்னா அந்த ஃபைவ் செகண்ட் வரைக்கும் அந்த சாங் கேட்கும் ஸ்டார்டிங்கில். ஓகேங்களா, ஃபைவ் செகண்ட் கேட்கும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் செகண்டு ஃபைவ் செகண்ட் கொடுத்து நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஃபைவ் செகண்ட் ஃபைவ் செகண்ட் கொடுத்து நம்ம சேவ் பண்ணோன்னா அந்த ஃபைவ் செகண்ட் வந்து ஆடியன்ஸுக்கு வந்து ஃபஸ்ட்டில் அந்த ஃபைவ் செகண்ட் மட்டும் தான் கேட்கும். அதுக்கப்புறம் மியூட் மியூட் சவுண்டு கேட்டுரும். ஓகேங்களா, ஓகே, கன்ஃபார்ம் சேஞ்சுன்னு கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மேபி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும் இது கிளைம் ஆகிறதுக்கு. ஓகேங்களா, இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டிங் ப்ராசஸ்ன்னு இருக்குங்களா, அவ்வளோதான். ஒரு டென் மினிட்ஸ் அதிகபட்சங்க, அதுக்கு மேலே டைம் எடுத்துக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ப்ராசஸ்ன்னு இருக்கும், அவ்வளோதான். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா, என்ன ஆகுதுன்ட்டு.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள் ஒரு நிமிஷம், வருதுன்னு நினைக்கிறேன். டைம் ஆயிடுச்சு, ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஓகேங்க, இப்போ பார்த்தீங்கன்னா டென் மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு இது கிளைம் ஆகிறதுக்கு. நான் வீடியோ கட் பண்ணி எடிட் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு தெரியாது. என்னடா ஒன்று ஒரு நிமிஷம் கூட ஆகலையே அப்படி அதுக்குள்ளே ஆயிடுச்சுன்னு நினச்சிக்காதீங்க. நான் வீடியோ எடிட் பண்ணி போட்டிருக்கேன், பத்து நிமிஷம் மேலே ஆயிடுச்சு காப்பிரைட் கிளைம் ஆகிறதுக்கு. அவ்வளோதான். இது பார்த்தீங்கன்னா செக்கிங்கில் தான் இருக்குது, பட் இது கிளைம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளே பண்ணுறேன் பாருங்கள், சாங்கு ஃபைவ் செகண்ட் வரைக்கும் தான் கேட்கும் உங்களுக்கு, அதுக்கப்புறம் மியூட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்டு வரல, ஃபைவ் செகண்ட் தான் வருது. இப்போது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபைவ் செகண்ட் வரைக்கும் தான் சாங் கேட்கும், அதுக்கப்புறம் மியூட் மாதிரி வந்துடும். மியூட்டு தான் அந்த நம்ம வந்து மொ மொத்தமாக மியூட் பண்ண போகிறதில்ல. நம்ம ஆடியன்ஸுக்கு வந்து எடுத்தவொடனே மியூட் இருந்தால் ஷார்ட்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணிடுவாங்க. அதனால் ஒரு five to seven minutes seven second வரைக்கும் நம்ம அந்த சாங் கேட்குற மாதிரி பண்ணலாம். ஓகேங்களா? அந்தந்த ஷார்ட்ஸ் லென்த்தை பொறுத்த வரைக்கும். இது பார்த்திங்கன்னா அவ்வளோதான், கிளைம் ஆகிடுச்சு. அது கீ கீழே பார்த்தீங்கன்னா குவாலிட்டி வந்துருச்சு. ஓகேங்களா? அவ்வளோதான். இது வந்து காப்பிரைட் இல்லை இப்போ இல்லை பாருங்கள், அந்த டாலருக்கு மேலே காப்பிரைட் போயிடுச்சு. ஸோ சிம்பிள் தான், அவ்வளோதான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.